எடுத்த உடனே சும்மா மேக்கப் போட்டு வந்து ஆர்டிஸ்ட் ஆயிடுறாங்க, ஈஸியாக ஆயிடுறாங்க இன்னைக்கு எல்லாருமே. இதுக்கு வந்து இன்னார் பொண்ணாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அட்ராக்டிவ் ஃபேஸ் இருந்து ஒரு டேலண்ட் இருந்ததுன்னா வந்துடுறாங்க cinema. பட் ப்ரொடியூசர் கஷ்டம் என்னங்கிறது தெரியாமல் நடிக்கிறாங்க. இங்கன்னா நமக்கு Freedom ரொம்ப கம்மி இல்லை. ஆர்டிஸ்ட் வந்து இந்த இந்த பெரிய ஆர்டிஸ்ட் கூட வந்து சூப்பர் ஸ்டார்டம் இருக்கிறவங்களுக்கு கூட.
ஆமா, அங்க யாரும்
ஜோவிகா மேமையும் நீங்க ப்ரொடியூசர் ஆக்குனதுக்கான காரணம் என்ன?
அவங்க ப்ரொடியூசராக வர்றதுக்கு காரணம் வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது இந்த வேலை. இது என்னன்னா தொழிலும் கற்றுக்கலாம். அதே மாதிரி ப்ரொடியூசர் யாருன்னா ஜோவிகா. ஜோவிகா குழந்தை, அந்த குழந்தைகிட்ட ஒரு கேமராமேன் டிமாண்ட் பண்ணுவாரா?
ஏன் மேம் அவ்வளோ சேலஞ்சிங்கா போய் இன்னொரு அப்ராட்ல பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு, சென்னையில தமிழ்நாட்டுல பண்ணாம?
கொழுப்பு தான்.
நான் பார்த்தேன், என்னடா அது, why you scared, you doing something wrong? No, we don't do anything wrong. Then நீங்க தைரியமாவே எடுங்க. ஏன் நீங்க, ஏன்னா அவன் என்ன பார்த்திருக்கான்னா ஏதோ ஒரு கும்பல் தனியா சுத்தினே இருக்கு,
வருது, பிரியுது, மறுபடியும் வருது, குசு குசுன்னு பேசுறாங்க,
எதுக்கு இவங்க வந்து எடுக்கிறாங்க, நாங்க ஏதோ மாலை ஹைஜாக் பண்ண போறோம்னு நினைச்சிட்டோம்.
Taste Daily. Taste the Daily.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
வணக்கம் மேம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
டைரக்டரா உங்களோட ஜேர்னி எப்படி இருக்கு?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு எப்படி சொல்றது, இது சம்திங் டோட்டலி அன்பிளான் தான். ஸோ ஷூட்டிங் ஆரம்பித்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் ஒரு கட்டாயத்தினால டைரக்டராக மாறிட்டேன்.
ஆமாம்.
அதுக்கு அதுக்கு வந்து ஆர்த்தி தான் ஃபஸ்ட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணது.
பிள்ளையார் சொல்லி போட்டது.
ஆமாம், ஏன்னா ஒரு சில கிளாஷஸ் ஆகிட்டு இருந்தது. ஏன்னா நான் வந்து ரைட்டர் ஆக்சுவலி. ஸோ நம்ம ரைட்டராக இருக்கும் போது என்ன பண்ணுவோன்னா, ஒரு நமக்கு கொஞ்சம் அந்த நாலேஜ் இருக்கிறனால நான் வந்து ஒரு பத்து படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நான் நிறைய படங்கள் நடிச்சிட்ருக்கேன். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் அந்த விஷுவலைசிங் அந்த க்ரியேட்டிவிட்டி இருக்கும்ல. ஸோ எழுதும் போதோ ஒரு திங்க் பண்ணும் போதோ இந்த கேரக்டர் இப்படி, இந்த சீன் இப்படி எடுக்கணுன்றது ஆல்ரெடி எனக்கு விஷுவல் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அது கொஞ்சம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ராபர்ட் வந்து கனெக்ட் ஆகலை விஷுவலாக. ஸோ அவங்க வேற ஏதோ யோசிச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு அது இல்லை, இப்படி தான் வேணும் அப்படின்னும் போது இப்படி ஒரு டூ டேஸ் போச்சு, சண்டையெல்லாம் நடந்தது. அப்போது ஒரு I think second or third day நானும் ஆர்த்தியும் ஒரு செம சீன் பண்ணியிருப்போம். ஒரு ஒரு பியூட்டிஃபுல் கிளப்பு, பெரிய கிளப்பு, நாய்ஸு. அதை நீங்கள் படத்தில் பார்த்தா தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கன்ஃபியூஷன். அண்ட் he said, நீ பேசாமல் நீயே பண்ணு, ஏன்னா உனக்கு தான் எல்லாமே ஐடியா இருக்கே, நீ வந்து ஐடியாவும் ஒர்க் பண்ணியிருக்க, இப்போ என்னத்துக்கு உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லி நாங்கள் பண்ணுறோம், but you itself direct அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இமீடியட்டாக ஆர்த்தி சொன்னா, சிஸ் பண்ணுங்க சிஸ். அவ தான் ஃபஸ்ட்டு சொன்னா, பண்ணுங்க சிஸ், நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு.
அப்போ நான் சொல்லியா?
அதே மாதிரி நீ அந்த சீனில் இல்லை,
ஆ, அப்போ நான் சொல்ல.
அவன் சுற்றி இருந்தான் கிளப்ல.
யாரு இல்ல சார், ரெண்டு பேரும் ஒண்ணுதானே?
எப்படி அவன் சொல்றதுதான் இவன் வந்து கேட்க போறான். ஸோ அதனால அப்புறம் கேமராமேன் எல்லாமே ஆமாம் மேடம் ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்களே டைரக்ஷன் பண்ணுங்க, எங்களால் முடியல இந்த பிரச்சனை அப்படின்ட்டு. ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான். ஸோ நான் அப்படியே அப்படியே இன்னும் with the flow I went. So I've come this far. ரொம்ப கஷ்டம், not easy. And especially வந்து நான் பிளான் பண்ணாமல் பண்ணனால it took me time to திரும்பி போட்டு பார்த்து எடிட் பண்ணி அந்த மாதிரி சரியலாக இருக்குது. இதெல்லாம் நான் தான் பண்ணியிருக்கேனா அப்படின்ட்டு இப்போ யோசிச்சு பார்க்கும்போது it's almost coming July eleventh தியேட்டர்ஸ்க்கு வருது அப்படின்னும் போது அது பெரிய விஷ விஷ பரீட்சை தான். ஏன்னா ரைட் ஒன்லி டேரக்டர்னா வந்து கதை சரியில்லப்பா அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் இங்கே வந்து எழுதி இயக்கி ப்ளஸ் டைரக்ஷன்.
பட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டீமோட தானே மேம் ஒர்க் பண்ணிருக்கீங்க?
அதனால தான் நம்ம இந்த டீமோட போனதே. See, எனக்கு வந்து கம்ஃபர்ட்ன்றதை தாண்டி அது ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. பட் இருந்தாலும் இன்னொன்று இருக்குது, நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான பீப்புள் வந்து நம்மளை இமிடியேட்டாக ட்ரஸ்ட் பண்ணுவாங்களான்ற ஒரு விஷயமும் கொஞ்சம் சேலஞ்சிங் தான். ஏன்னா எனக்கு வந்து I'm newcomer in this line, அவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சஜஷன் இருக்கும், ஒரு கரெக்ஷன் இருக்கும். இப்போ நான் அதை எடுக்கிறதா இல்லையாங்கிற கன்ஃபியூஷன் எனக்கு வரும். ஸோ இப்படி தான். பட் இருந்தாலும் போராடி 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 எப்படியோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
ஜோவிகா மேமையும் நீங்க ப்ரொடியூசர் ஆக்குனதுக்கான காரணம் என்ன மேம்?
கற்றுக்கணும், தொழில் கற்றுக்கணும். ஏன்னா அவங்க நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. எடுத்த உடனே சும்மா மேக்கப் போட்டு வந்து ஆர்டிஸ்ட் ஆகிடுறாங்க, ஈஸியாக ஆகிடுறாங்க இன்றைக்கி எல்லாருமே. இதுக்கு வந்து இன்னார் பொண்ணாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு அட்ராக்டிவ் ஃபேஸ் இருந்து ஒரு டேலண்ட் இருந்ததுன்னா வந்துடுறாங்க cinema க்கு. பட் ப்ரொடியூசர் கஷ்டம் என்னங்கிறது தெரியாமல் நடிக்கிறாங்க. அதனால எல்லாமே வந்து செலவு ஜாஸ்திகள் ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகுது, நிறைய பேர் அதை ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து நம்ம நம்ம பொண்ணு போய் வெளியில் ப்ரொடியூசர் கிட்ட வந்து திட்டு வாங்கக்கூடாது.
பேக் எண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணணும்
எல்லா தொழிலும் தெரிஞ்சுட்டு போனால் அப்போது லைட்டிங்லேருந்து எல்லாமே வந்து ஒரு கேமரா ஃபோக்கஸ்லேருந்து ஒரு நம்ம இவ்வளோ செலவு, ஃபுட்டு, ஸ்டே எல்லாமே தெரியணும். இவ்வளோதான் நம்ம ஏதாவது வேணும் எக்ஸ்ட்ரா அப்படின்னா. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் வளர்த்தாங்க. நான் ஷூட்டிங் போகும்போது she will give me money three thousand rupees. அப்போல்லாம் த்ரீ தௌசண்ட்ங்கிறது பெரிய பணம். அந்த த்ரீ தௌசண்டில் நான் ஒரு எத்தனை நாள் ஸ்கெட்யூலோ கணக்கு எழுதணும். எனக்கு கூட வந்து ஒரு ஃப்ரெண்டு வருவா சங்கீதான்னு சொல்லிட்டு, கணக்கு எழுதணும் எவ்ரிடே என்ன செலவுன்ட்டு. ஆதி பொய் கணக்கு தான் அது, காந்தி கணக்கு தான். ஏன்னா எல்லாம் எஸ்டிடி பூத்லேயே போயிடும், முடிஞ்சிடும். அதனால நான் பாப்பா ஜூஸ் குடிச்சுது அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு எழுதுவாங்க. பட் இருந்தாலும் they taught us that room service order பண்ணுற ஆர்டர் பண்ணுறது இதெல்லாமே வந்து நம்ம டைரெக்டாக எஸ்டிடி பில் நீங்கள் கட்ட நம்ம கட்டிக்கணும், ப்ரொடியூசர் கிட்ட வைக்கக்கூடாது. இதெல்லாம் மம்மி டேடி ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அது வந்து நம்ம இந்த காலத்தில் எப்படி சொல்லி கொடுக்குறதுனா ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துடலாம். ஏன்னா நடித்து போய் இது பண்ணுறதை விட let her learn and go அப்படின்ற ஒரு விஷயம் I wanted to learn.
அவங்க ப்ரொடியூசராக வர்றதுக்கு காரணம் வந்து இப்போ சொன்னது அது ஒரு காரணம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது இந்த வேலை. இது என்னென்னா தொழிலும் கற்றுக்கலாம், அதே மாதிரி ப்ரொடியூசர் யாருன்னா ஜோவிகா. ஜோவிகா குழந்தை, அந்த குழந்தைகிட்ட ஒரு கேமராமேன் டிமாண்ட் பண்ணுவாரா? குழந்தைகிட்ட எங்கே காசு இருக்கும்? ஐயோ சரி, ஆர்டிஸ்ட் எங்கே டிமாண்ட் பண்ணுவாங்களா?
சார். நீங்க எப்படி சார்?
இல்லை இல்லை, நாங்களும் டிமாண்ட் பண்ணல, ஏன்னா அது குழந்தை.
சரியா? மா எனக்கு அது வேணும் இது வேணும்னா, ஏன்னா ஜோவிகா தான் ப்ரொடக்ஷனும் பார்த்துட்டது, காஸ்டியூமும் பார்த்துக்கிட்டது, எல்லாம் பார்த்துக்கிட்டது ஜோவிகா தான். அது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப.
ஸோ மேமோட மாஸ்டர் பிளான் பயங்கரமா ஒர்க் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
ஆமா.
வேலையும் கற்றுக்கணும், ம் அதுவும் இருக்கணும்.
ஆமா. யா, ஸோ ஆமா, so it is definitely helped for the project for sure. So நம்மன்னும் போது அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நம்ம இப்போ நான் டைரெக்டாக எல்லாமே சேர்ந்து நான் பண்ணும்போது it is very too much for us. And அவள் நல்லா ஹேண்டில் பண்ணுவாள் ப்ரெஷர்ஸ்.
ஆமாம், இதில் என்னென்னா ஒரு ப்ரொடியூசராக இருந்தால் ப்ரொடியூசர், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், ஒரு இபி, ஒரு காஸ்டியூமர், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஆள் இருப்பாங்க. ஆனால் ஒன் மேன் ஆர்மி மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஜோவிகா தலையில் தான்.
ஆமாம்,
ஸோ அதுவும் இங்கே கிடையாது, அப்ராடில்.
அப்ராட்ல.
அது எவ்வளோ பெரிய கஷ்டம். காலையில் சீக்கிரமாக எழுப்பணும், எவனும் எழுந்துக்க மாட்டான், பேங்காக் வேறு.
ஷகீலாக்கா
ஸோ அது ஒரு ட்ரிப் மாதிரியே பிளான் பண்ணி
அது
ஷகீலாக்கா ஷகீலாக்கா ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்க்கு வந்து காலையில் போய் ஆறு மணிக்கு எல்லாமே எப்பவுமே ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவங்க கூட இருப்பாங்க.
அப்படியே ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு.
பட் இருந்தாலும் இவ பர்சனலைஸ்டாக சில பேர் சில விஷயம் பண்ணணுன்ட்டு நேராக போய் வந்து கதவை தட்டி, ஷகீலாக்கா லக்ஷ்மி அக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில், அவங்க கூடவே இருப்பாங்க ஹேர்ட்ரெஸ்ஸர். ஸோ அவங்க வந்து கதவை திறந்து கதவு கலக்கத்தில் அப்படி பார்த்த உடனே இது ரெண்டு ஸ்டிக்கு கொடுத்துருக்கு, ஓகே ரெண்டு பேக்கெட் சாஷே கையில் கொடுத்துட்டு, ஆண்டி கிளம்பிருங்க, லேட் ஆயிரும், நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணிடுறேன் வண்டின்ட்டு கிளம்பிட்டான். இவங்க இதை பார்த்துட்டு சரின்ட்டு போய் படுத்துட்டாங்க. அக்கா காலைல ஏஞ்சதுக்கப்புறம் காஃபி வேணும் காஃபி வேணும் காஃபி வேணும் கேட்டிருக்காங்க, காஃபி வரல. அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் வந்து வந்துட்டாங்க லொக்கேஷனுக்கு. லக்ஷ்மி அக்கா வந்து, ஏம்மா ஒரு காஃபி கொடுக்க மாட்டியாம்மா காலைல? ஆண்டி காலைல வந்து கொடுத்துட்டு தானே போனேன், எங்க கொடுத்த நீ? அந்த ரெண்டு பேக்கெட் கொடுத்த அதாக்கா.
அது பல்பொடி நினச்சி போட்டு பல்ல விளக்கிட்டு இருப்பாங்க அவங்க.
சார் ஆக்சுவலி அவங்க ஸ்டிக்குன்னு சொல்லும்போது நானும் பிரஷ் தான் நினைச்சேன்.
அது காஃபி பேக்கெட்டில், அது instant.
ஆ okay.
Three in one
Ah ah
ah
instant இருக்கும்ல, அது வீட்டில் இருக்கிறவங்க யூஸ்வலாக அது குடிக்க மாட்டாங்க இல்லையா, அது கொடுத்துட்டு போனது வந்து அவங்களுக்கு காஃபினே தெரியல.
ஆ ம்.
பட் அந்த மாதிரி வந்து ஜோவிகா வந்து நிறைய அப்ராட்ல எஸ்பெஷலி இங்கே வந்தோடனே திரும்பி அங்கே இங்கே ரெகுலர் செட்டப் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் ப்ராப்பராக பண்ணோம். பட் அப்ராட்ல உங்களுக்கு அதெல்லாம் வசதிகள் கம்மி இல்லையா, ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் போகும்போது சின்ன க்ரூ.
ஏன் மேம் அவ்வளோ சேலஞ்சிங்கா போய் இன்னொரு அப்ராட்ல பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு, சென்னையில தமிழ்நாட்டுல பண்ணாம?
கொழுப்பு தான்.
இதுலயும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஆ
என்னன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ஜாலி ஃபன் ட்ரிப். அதாவது நாங்கள் இடையிடையில இடையில இடையில நடிச்சோம் தான் சொல்லணும். மோஸ்ட் ஆஃப் the time நாங்கள் வந்து ஒரு ஹாப்பியா ஒரு ஏதோ ஒன்று தமாஷ் பண்ணிட்டு இருக்காது.
அது ஷூட்டிங் மாதிரியே இல்லை, ஷூட்டிங் மாதிரியே இல்லை.
நடு நடுவில் கேமராமேன் ஒரு ஷாட் எடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அந்த இடம் நல்லா இருந்ததுன்னா இங்கே ஏதாவது பண்ணலாமே, ஆ அதை பண்ணலாம் இது பண்ணலாம், டக்கு டக்குன்னு பண்ணி டக்குன்னு பண்ணி without permission.
So no forget வந்து ஆமா, அது சில இடத்துல வந்து இந்த ஒரு அதாவது நம்ம லொக்கேஷன் பர்மிஷன் வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்ல, ட்ரை பண்ணுவோம் போய் போய் இந்த மாதிரி. அப்புறம் நம்மளோட சேனல் இருக்கிறனால அதை காமிச்சோன்னா ஓ ஓகே ஒன் மில்லியன் கிட்ட வந்துருச்சு. அப்போ அப்போ இன்னும் ஒன் மில்லியன் அடிக்கல.
You're a YouTube super star அப்படின்னா, ஆ yes yes me YouTube super star, yes yes correct அப்படின்னு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து ஓகே you take அப்படி, you you put in YouTube, I put in YouTube இந்த behind the scene I put.
ஓ ம். ஒரு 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 மால்ல கூட நம்ம அந்த அ ராபர்ட்டும் நானும் அ தேடி வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுகிற மாதிரி அதை நாங்கள் பண்ணிட்டு என்ன நாங்கள் போகிறது எப்படின்னா, நாங்கள் ஒரு எட்டு பேர் ஒம்பது பேர் போவோம்.
ஆமா, ஐக்கியா, ஆமா, ம்.
நாங்களே குசு குசுன்னு பேசிட்டு எல்லாம் மொத்தமாக போவோம்னா, நீ இங்கே போ, அங்கே போ, இங்கே போ, இங்கே போ, ஓகேன்னா வந்துரு, கேமரா நடுவில் வந்துடும், அங்கே
நாலு திசையில போயிருவீங்க.
அப்புறம் கடைசி
ஷூட் பண்ணிட்டு அப்படியே பிரிஞ்சு போயிருங்க.
பிராங்க் பண்ற மாதிரி.
ஏன்னா அவங்க ஃபுல்லாக சிசிடிவி இருக்குது, ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது என் பின்னால் ஒரு உருவம் வந்து நின்று பார்த்துட்டு இருக்கு.
வந்துச்சு
நாங்களும் ஓ அவர் ரசிக்கிறார் நினச்சி நாங்களும் பண்ணி பார்த்தா அவரில் சீ தேர் அப்படின்னு பார்த்தா இப்படி இருக்கான் ஒருத்தன், பார்த்துக்கிட்டே இருக்கான், அவ்வளோ ஹைட்டில் இருக்கான். அவன் தான் அந்த இன்சார்ஜ், செக்யூரிட்டி இன்சார்ஜ். அவன் அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான், who are you man, what are you going, what are you doing?
ஆமா,
உங்களால ஃபுட்டேஜ் எல்லாம் திரும்பி எடுத்துட்டு வர முடிஞ்சுதா மேம்? செக் பண்ணிருப்பாங்கல்ல.
யா யா அத see we have basic permission.
இல்லை அதுக்கப்புறம்
அந்த பிரைவேட் பெர்மிஷன் இருக்கும்ல, மால் அதெல்லாம் டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வனிதா வந்து அவங்ககிட்ட பேசிச்சு, டச புசுன்னு பேசிச்சு.
அது பேசணும் யூடியூப்
மேம் மாஸ்க் பண்ணிருப்பாங்க
இல்ல
ஆ
வழக்கம் போல.
ஆக்சுவலி அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, நம்ம இந்த மாதிரி லோக்கல் இருக்குல்ல, இந்த மாதிரி மால் இதுல எல்லாம் இன்னைக்கு கல்ச்சர் யூடியூப் வந்து கல்ச்சரா மாறிடுச்சு இல்லையா? ஸோ எல்லாருமே எடுக்கிறாங்க. நாங்க தேவையில்லாம திருட்டுத்தனமா சுத்தணும்னு தான் அவனுக்கு டவுட் வந்துருச்சு. அவன் என்ன கேக்குறான்னு, என்ன பண்ற, இல்ல நாங்க வந்து அப்படின்னு இது பண்றதா. அவன் என்ன சொன்னான்னா, சி அப்ப பார்த்தா ஒருத்தன் ரெண்டு கேமராவோட சுத்தி நின்னான். நான் பார்த்தேன் என்னடா அது, நான்
இல்லை
விளாக் பண்ணிட்டு
சொன்னேன் ஆ எடுக்கிறாங்க.
உள்ளே நிறைய பேர் லாக் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி இல்ல இந்த மாதிரி, why you scared, you doing something wrong? No, we don't do anything wrong. Then நீங்க தைரியமாவே எடுங்க, ஏன் நீங்க, ஏன்னா அவன் என்ன பார்த்திருக்கானா, ஏதோ ஒரு கும்பல் தனியா சுத்தினே இருக்கு,
வருது, பிரியுது, மறுபடியும் வருது,
மாஸ்டர் பிளான்
எதுக்கு இவங்க வந்து எடுக்கிறாங்க,
குசு குசுன்னு பேசுகிறாங்க.
நாங்க ஏதோ மாலை ஹைஜாக் பண்ண போறோம்னு நினைச்சிட்டோம், அவ்வளவு கெப்பாசிட்டி இல்லடா சாமி அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் நடந்தது. ஸோ யா அதுக்காக தான் மெயினாக அந்த ஃபன் ஃபேக்டர், ஒரு ட்ராவல் ப்ளஸ் ஒரு ஒரு ரிலீஃப் இல்லை. எல்லாருமே இங்கன்னா மார்னிங் நம்ம வேலைக்கு போகிறோம், திரும்பி நைட்டு வீட்டுக்கு வந்து திரும்பி ஓடணும். இதுனா டைமிங்கே இல்லாமல் we used to work.
நிறைய சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சனால அங்க எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
Yeah, we want to show something nice, you know, locations also. இங்கன்னா நமக்கு Freedom ரொம்ப கம்மி இல்லை. ஆர்டிஸ்ட் வந்து இந்த பெரிய ஆர்டிஸ்ட் கூட வந்து சூப்பர் ஸ்டார்டம் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும், இது இருக்கும், செட்டில் பண்ணுவாங்க.
ஆமாம், அங்கே யாரும்
இப்போ வந்து நம்மெல்லாம் வந்து ரொம்ப அந்த யூடியூப்லோ சோஷியல் மீடியா, பிக் பாஸ் ஜோவிகாக்கு வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது, அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் நம்ம ஜாலியாக போய், ஏன்னா தாய்லாந்தில் வந்து தமிழர்கள் ரொம்ப கம்மி, வந்து டூரிஸ்டாக வர்றவங்க மட்டும்தான். ஸோ அது மட்டும் நம்மளால டீல் பண்ணிக்க முடியும். இது நமக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு கல்ல
ஓ, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
இல்லை இல்லை, ஒரே கல்ல மூணு மாங்காய் அடிச்சேன்.
மூணு மாங்காய்.
மேம், ஃபார்ட்டி பிளஸ் கப்பிளோட லவ் ஸ்டோரியை காட்டணும்னு நினைச்சதுக்கான காரணம் என்ன?
இது ஃபார்ட்டி ப்ளஸ் கப்பிளோட லவ் ஸ்டோரி சொல்ல முடியாது. ஒரு ஆல்ரெடி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஃபார்ட்டியில் கதை ஆரம்பிக்குது. ஸோ இன் your married, நம்ம டுவெண்ட்டியில் கல்யாணம் பண்ணாலும் ஃபார்ட்டியில் ஸ்டில் மேரிடில் இருக்கக்கூடிய ஒரு கப்பிள். இப்போல்லாம் டபுள் டபுள்னு டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி இல்லாமல் இது வந்து அவங்க ஒன்றாவே இருக்கிற ஒரு கப்பிள். ஸோ ஃபார்ட்டியில் பிரச்சனை ஆரம்பிக்குது. அது வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஃபார்ட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த மிடில் ஏஜ் அப்படின்னும் போது ஒரு மிட் லைஃப் கிரைசிஸ் சொல்லுவாங்க. ஸோ நம்ம எ- எ- அந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும் what is mid life crisis.
நாற்பதுல நாய் புத்தி வரும்.
ஆமாம், நாற்பது இன்னொன்று சொல்லுவாங்களே, நாற்பதில் நாய் ப- ஆ அப்புறம் அறுபதில் சேய் குணம்.
ஐம்பதிலும் ஆசை வரும். சேயா?
சேய்னா குழந்தை. They become children again, no?
அப்போ எழுபதில் பேய் குணமா?
Okay okay, அது அறுபதுல
ஆமா, கரெக்ட்.
நீங்க எழுபதுல செய்ய வச்சுக்கலாம், அறுபதுல தான் சேய்.
அதனால ஸோ அதனால ஆம், என்னன்னா இந்த ஃபார்ட்டியில் வந்து ஒரு சேஞ்ச் வரும், physically, mentally, ப்ரொஃபெ More.
mentally mentally more. ம்
So ஒரு கிறுக்குத்தனம் எல்லாருக்குமே வரும். ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் என்னன்னு தெரியாமல் எதையோ ஒன்று பண்ணுவோம். இப்படிலாம் நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் யங்கராக இருக்கிறனால நீங்கள் வந்து யோசிப்பீங்க நாற்பதான்னு. இப்படிங்கிறதுக்குள்ள நாற்பது வந்தோன்னு நீங்கள் ஒத்துப்பீங்க, வனிதா அக்கா அன்றே கணித்தார், கமல்ஹாசன் சொல்ற மாதிரி கணிதா.
இல்ல, அது It is also இது மைண்ட் செட். அதாவது நம்ம வந்து when they I've seen a lot of people when they are reaching twenty-nine முடிஞ்சு thirty வச்சு, ஐயோ thirty ஆக போகுது, thirty ஆக போகுது அப்படின்னா, you know it's like crossing ஒரு threshold types. So forty-னா it's a bigger threshold. So அதுக்கு மேல they will start trying to behave like a little younger.
ஆமா, ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே வரும். இந்த படத்துல அதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அது கதை பேஸ். ஸோ இந்த கப்பிளுக்கு வந்து குழந்தைங்க இல்லை அத்தனை வருஷத்துல, ஏன்னா சின்ன வயசுல அவங்க தள்ளி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட base.
Taste Daily. Taste the Daily.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.